நிரம்பிய முணுமுணுப்புக்காரர்கள் நடத்தக்கூடிய மாணவர் படை இது அல்ல. கல்லூரியிலும் பள்ளியிலும் படித்துக்கொண்டு தமிழ் தேசியம் என்கின்ற பெரும் கனவை தனக்குள்ளாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய இளையோர் படை, மாணவர் படை இது என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். நமக்கெல்லாம் ஒரு பெருமை இருக்கிறது என் அன்பானவர்களே. Naam Tamilar கட்சியினுடைய மாணவர் படை என்பது சனியன் என்று சொன்ன தலைவரை கரம் பிடித்தவர்கள் அல்ல. சனியனையே கரம் பிடித்த தற்குறிகளும் நாம் அல்ல. உலகத்திலேயே உலகத்திலேயே தமிழனுக்கென்று தனி நாடு கட்டி முப்படை கண்ட முதல் தமிழ் வீரனாம் எம்முயிர் தலைவன் மேதகவே பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட தத்துவார்த்த பிள்ளைகள் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், வரலாற்றை படிக்காதவனால் வரலாற்றை படைக்க முடியாது என்று. அப்படி பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்ட தாழ்ந்து கிடந்த தமிழ் நில அரசியலை நமக்குள்ளாக ஊட்டிய வரலாற்று பெரும் நாயகன் என்றால் அது என்னுயிர் பெரியப்பா Senthamizh Seeman அவர்கள் மட்டும்தான். ஒருவர் வந்தார் ஒருவர் வந்தார் தாழ்ந்து கிடந்த தமிழ் நிலத்தை, தாழ்ந்து கிடந்த தமிழ் இனத்தை சாதிப்பற்று சொல்லி, மதப்பற்று சொல்லி எழுப்பாமல், மொழிப்பற்று சொல்லி, இனப்பற்று சொல்லி நாமெல்லாம் தமிழர்கள் என கட்டி அமைத்து ஒரு படையை நிறுவிய ஒரு பெருமகன் வந்தார். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம் எல்லா வளத்தையும் காக்க மீட்டுருவாக்கம் செய்ய ஒரு தூதுவன் நமக்கெல்லாம் வந்தார். ஊழல்வாதிகளை கரம் பிடித்த மாணவர்கள் மத்தியில் அறுபது படங்கள் நடித்த திரைப்பட நடிகரை கரம் பிடித்த மாணவர்கள் மத்தியில் பல்வேறு கணக்கான போராட்டங்களை முன்னெடுத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை வாங்கி சிறையையே தன்னுடைய ஆயுதமாக பயிற்சி கூடமாக மாற்றிய Senthamizh Seeman என்கின்ற பெருநெருப்பின் கரத்தை பிடித்தவர்கள் நாம் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், Naam Tamilar மாணவர் படை என்பது அது சாதாரண படை அல்ல, அது ஒரு பெரும் நெருப்பு. ஏன்னா Naam Tamilar மாணவர்கள் கிட்ட வாயை கொடுத்தவன் தப்பிச்சு போகவே முடியாது. அந்த வரலாற்று பெருமை நமக்கு தான் இருக்கு. நாம் இன்னைக்கு பேசுறோம் மாணவர் படை அப்படின்னு. அந்த மாணவர் படையினுடைய குறியீடாக இருக்கக்கூடியவர் அப்துல் ரவூப் என்கின்ற ஒரு ஈகி. அப்துல் ரவூப்பை சாதாரணமாக கடந்து மறந்த இனமாக நாம் இருக்கக்கூடாது. காரணம், தன் தாயிடமிருந்து தமிழீழ உணர்வை பற்றி கொண்டார். ஆனால் எந்த இந்திய அமைதி படையும் எந்த சிங்கள இராணுவமும் இலங்கை நிலத்தில், தமிழீழமான நம்முடைய தாய் நிலத்தில் நம் மக்களை கொன்று குவித்தார்களோ அவர்களினுடைய விளையாட்டு வீரர்கள் என் நிலத்தில் வந்து விளையாடக்கூடாது, அதை உயிரை கொடுத்தேனும் நான் தடுத்து நிறுத்துவேன் என சொல்லி தன் உயிரையே நெருப்புக்கு இரையாகி அதை தடுத்து நிறுத்திய பெரும் மறவன் என்றால் அது ஈகே அப்துல் ரவூப் தான். அப்படியாப்பட்ட ஒருவரை மாணவர் பாசறையினுடைய குறியீடாக நாம் ஏந்திக் கொள்ளவில்லை. ஒவ்வொரு மாணவர்களுக்குள்ளாக அப்துல் ரவூப் என்கின்ற பெரும் நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த பற்றி எரியக்கூடிய நெருப்பை நாம் நம்முடைய ஆயுதமாக மாற்ற வேண்டும். எப்படி ஆயுதமாக மாற்ற வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நமக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய போர். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பல ஊடகங்களினுடைய பிம்பங்கள் இல்லாது, பெருமளவு பொருளாதாரம் இல்லாது, முழுக்க முழுக்க தத்துவங்களால் நேர்த்தித்தன்மையாக கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி ஊழல் நிறைந்த கட்சிகளை எதிர்த்து சண்டையிடுகிறது, கூத்தாடிகளை எதிர்த்து சண்டையிடுகிறது என்றால் அது ஒரு போர் தான். அந்த போரை Senthamizhan Seeman அவர்கள் வென்று முடிக்க வேண்டும் என்றால் Naam Tamilar கட்சியினுடைய மாணவர் பாசறை உறுதுணையாக நிற்க வேண்டும். நாம் அனைவரும் உறுதியாக சீமான் அவர்களுடன் நிற்க வேண்டும் என்பதை நாம் இந்த கலந்தாய்வின் மூலியமாக உறுதியேற்க வேண்டும். ஏதோ வந்தோம் மாணவர்னா சாதாரண ஆட்கள் ஏதோ கல்லூரியில படிக்கிறாங்க அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இருபத்தி மூன்று வயது பகத்சிங்க்கு, இருபத்தி மூன்று வயதில் இந்தியாவினுடைய தேச விடுதலைக்காக ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பகத்சிங் தூக்கிலிடப்படுகிறான். அப்பொழுது ஆங்கிலேயர்கள் பகத்சிங்கிடம் ஒன்று சொல்கிறார்கள், ஐயா நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்க, நீங்க மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா நாங்கள் உங்களை விடுதலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர்களுடைய தோழர்களும் சொல்கிறார்கள், பகத்சிங் மன்னிப்பு கேட்டுருங்க, நம்ம எப்படியாவது உயிர் பிழைத்து தப்பிச்சு தப்பிச்சிடலாம் அப்படின்னு பகத்சிங் கிட்ட கேட்கிறப்ப பகத்சிங் சொன்ன ஒரே வார்த்தை, நான் இன்னைக்கு இறந்து போனேன் அப்படின்னா என்னை பார்த்து இந்த தேசத்தினுடைய தாய்மார்கள் அவர்களினுடைய விடுதலை பிள்ளைகளை இந்த விடுதலை களத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என்று இருபத்தி மூன்று வயதில் தூக்கை தழுவினான் பகத்சிங். ஆங்கிலேயர்களினுடைய துப்பாக்கி ஆங்கிலேயர்களினுடைய துப்பாக்கி தன் உடலுக்கு நேர் எதிராக நிற்கிறது. அப்பொழுது கூட என்னை தாண்டித்தான் அண்ணல் காந்தியடிகளின் உங்களால் சுட்டுக் கொல்ல முடியும் என சொல்லி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராகவும் நிறவெறி ஆதிக்கத்திற்கு எதிராகவும் தில்லையாடி வள்ளியம்மை நின்றபோது அவளுக்கு வயது வெறும் பதினாறு வயதுதான். மலாலா யூசுப் பள்ளி பருவத்திலேயே ஒரு புரட்சியாளனாக மாறிய பெண். நூறாண்டு கால கருப்பின மக்களினுடைய நிறவெறி ஆதிக்கத்தை விடுதலை பெற செய்வதற்கு நெல்சன் மண்டேலா தன்னுடைய புரட்சியை தொடங்கிய காலம் சட்ட படிப்பு படிக்கும் பொழுதுதான். சேகுவேராவும் படிக்கின்ற காலத்தில் தான் புரட்சி புரட்சி களத்திற்கு வந்தார். அப்படி என்றால் இந்த உலகம் முழுவதும் கட்டமைக்கப்பட்ட புரட்சி என்பது மாணவர் என்கின்ற விதையால் விதைக்கப்பட்டிருக்கிறது.
அந்த விதையாக நாம் அனைவரும் மாற வேண்டும். நாம் அனைவரும் புரட்சியாளர்கள், நாம் அனைவரும் புரட்சியாளர்கள். நான் ஏன் இதை தலை நிமிர்த்தி சொல்றேன் அப்படின்னா, இங்க ஒவ்வொருவரும் ஒரு ஆசிரியர். நாமெல்லாம் மாணவர்கள் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் ஆசிரியர்கள். எப்படியாப்பட்ட ஆசிரியர்கள்? ஊழல் நிறைந்து, சாதி நிறைந்து, பணம் நிறைந்து, வாக்கிற்கு காசு வாங்கி நிற்கக்கூடிய மக்களை பக்குவப்படுத்தி Naam Tamilar அரசியல் என்றால் இதுதான். கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம், இதெல்லாம் சொல்லி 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 மக்களை பக்குவப்படுத்துகின்ற ஆசிரியர்கள் நாம். நாம் மாணவர்கள் மட்டும் கிடையாது. அதை நாம் லட்சியத்தை இறுதியாக எடுத்துக்கொண்டு, இறுதி வேட்கையாக எடுத்துக்கொண்டு மாணவர் பாசறை இந்த தேர்தல் களத்தில் உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். வெறுமனே இவங்கெல்லாம் நினைப்பாங்க, என்ன வெறும் பள்ளிக்கூட மாணவர்கள் தானே, வெறும் கல்லூரி மாணவர்கள் தானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை இல்லை, சீமான் உருவாக்கிய ஒவ்வொரு விதையும் புரட்சி விதைதான் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நாம் நிரூபிக்க வேண்டும். பிடல் காஸ்ட்ரோ சொல்றார், பிடல் காஸ்ட்ரோ, திட்டம், நல்ல நம்பிக்கை, கடுமையான விடாமுயற்சி என்கின்ற ஒன்று உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் எவ்வளவு சிறியவர் என்பது முக்கியமே அல்ல என்று சொல்கிறார். அப்படி என்றால் நம்முடைய வயதும் நம்முடைய படிப்பும் நமக்கு ஒரு தடையே இல்லை கட்சி படி கட்சி பணியை செய்வதற்கு. ஆதலால் மாணவர் பாசறை உறவுகள் உறுதி பூண்டு இந்த தேர்தல் களத்தில் தமிழ் தேசியத்தை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்ற வேண்டும். பெரியப்பா Senthamizh Seeman அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். அது மட்டுமல்லாது என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற வேட்பாளர்களும் சட்டமன்றத்திற்குள்ளாக சென்று எத்தனை டோப்பாக்கள் எல்லாம் வெளியில அனுப்பணுன்றத மாணவர் பாசறை தான் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த தேர்தலில் இருக்கணும் என்பதை நாம முடிவெடுத்துக்கணும். எந்த கட்சியிலும் கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்தல் களத்தில் வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்புகளை எந்த கட்சியும் வழங்காது. திமுக கொடுத்துருவாங்களா? இன்னைக்கும் அறிவு திருவிழா என்கின்ற பெயரில் அந்த கட்சியில மாணவர்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவர்களுக்கு அந்த கட்சியில வேட்பாளராக நிற்பதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. அதிமுகவிலையும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்திலும் கிடையாது. ஆனால் இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய இளம் வேட்பாளர்கள், அதுவும் மாணவர் பாசறையில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறார்கள் என்றால் அது மாணவர் பாசறைக்கு மட்டும் பெருமை அல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் பெருமை. அப்ப நாம இந்த வரலாற்று பெரும் கடமையை செய்து முடிக்க வேண்டும். இன்றைக்கும் பள்ளி கல்லூரிகள்ல ஒரு நட்புறவா நாம பழகிறப்ப நம்ம கூட பழகிறவங்க எல்லோரையும் நம்ம அரசியல் மையப்படுத்தலாம், உட்கார்ந்த அரசியல் பேசலாம். தமிழ் தேசியம்னா என்ன, தலைவர் பிரபாகரன்னா யாரு, செந்தமிழன் சீமான்னா யாரு என்பதை அரசியல் படுத்தி, ஒவ்வொருவரையும் அரசியல் படுத்தி இந்த களத்தை முழுமையாக்கி நாம் வெல்ல வேண்டும். அதற்கு மாணவர் பாசறை உறுதியேற்போம். அதற்கு இந்த கலந்தாய்வு முதல் விதையாக அமைந்திருக்கிறது.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிரான போர். உறுதியாக தமிழ் தேசியர்கள் அதை வென்று முடிப்பார்கள். புரட்சி என்பது இந்த மண்ணில் அசாத்தியமான ஒன்றை சாத்தியப்படுத்துவதுதான். அதை சாத்தியப்படுத்தக்கூடிய புரட்சியாளர்களாக நாம் இருப்போம். வரலாறு என்பது படிப்பதற்கு மட்டுமல்ல, படைப்பதற்கும் தான். நன்றி, வணக்கம். Naam Tamilar, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.